அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நானும் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் நம்ம ஜியோ பாலிடிக்ஸ் தொடர்ந்து நம்ம அப்டேட் அடுத்தடுத்து நம்ம பார்த்துட்டே இருக்கிறோம். நமது பயணம் இன்று பாகிஸ்தான்லேருந்து தொடங்கிடலாம். ஏன்னா பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய சூழ்நிலை மிக முக்கிய பகுதியை தெஹ்ரீக் தாலிபான்களிடம் இழந்திருக்காங்க. இந்தியா வந்து ஒரு நெக்ஸ்ட் சமயத்தில் கரெக்டான ஒரு இன்சிடெண்ட்டை வந்து தடுத்திருக்காங்க. லைக் பகல்காம் தாக்குதல் மாதிரியான ஒரு இன்சிடெண்ட்டை வந்து இன்றைக்கி இந்தியா பஞ்சாபுக்குள்ளே தடுத்திருக்காங்க என்பதும் கூடுதல் தகவல். அது இல்லாமல் சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், ஐரோப்பாவில் பெரிய பிளவு ஏற்படுத்துகிற அளவுக்கான நாளைக்கு நம்பிக்கையில்லா தீர்மானம் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க உர்சல்லா வண்டர்லியான் முன்னாடி உர்சல்லா வண்டர்லியான் அவர்கள் மீது. அது இல்லாமல் அங்கே நெதன்யாகு அவர்கள் அமெரிக்காவுடைய விசிட்டு, அப்புறம் ஜெலன்ஸ்கி வந்து ரோமுக்கார போயிருக்கிறாரு. இந்த மாதிரி பல அதிரடி திருப்பங்களோட அந்த வீடியோ பதிவுக்குள்ளே நம்ம போக போகிறோம். வாங்க நம்ம சம்பவ இடத்துக்கு நேராக போயிடலாம். ஸோ வீடியோ போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். முதல் செய்தி பாகிஸ்தான்லேருந்து ஆரம்பிக்கலாம் தான் நினச்சேன். அதற்கு முன்பு மற்றொரு ஒரு சிறப்பு செய்தி ஒன்று சொல்லிடலாம். துருக்கியில் துருக்கியில் வந்து எர்டோகன் அவர்களை வந்து ரொம்ப தரைக்குறைவாக அப்படி இப்படின்ட்டு ஒரு மாதிரி விஷயங்களை நீங்கள் எக்ஸ்தலத்தில் போட்டிங்க அப்படின்னா உங்கள் மீது கிரிமினல் குற்றங்கள் பதியப்பட்டு நாலு வருட சிறை தண்டனை. அங்கே ரூல்ஸ் அதுதான். அவரை பற்றி தவறாக சித்தரிக்கிறது, தவறாக பேசுகிறது, அந்த மாதிரியான விஷயங்களில். ஆனால் இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, சமீப காலமாக ஒரு இரண்டு மூன்று நாட்களாக இந்த எக்ஸ் தளத்தில் வந்து கிராக் அப்படின்னு இருக்கும். கிராக் வந்து நம்ம கேள்விகளை கேட்குறோம் அப்படின்னா அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லும். பட் அது என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம என்ன மாதிரி கேள்வி கேட்குறோமோ அந்த ஸ்லாங்கிலே பதில் கொடுக்கும். அந்த மாதிரி தான் எர்டோகன் அவர்களை வந்து ரொம்ப ஒரு மாதிரி அசிங்க அசிங்கமாக பதில் கொடுத்துருக்கு. அவனே இவனே அந்த மாதிரிலாம் ஒரு மோசமான ஆள் அப்படி இப்படிலாம் நிறைய பதில் கொடுத்த உடனே ஒட்டுமொத்தமாக தடை விதிக்கிறாரு எக்ஸ் தளத்துக்கு. எக்ஸலன்னா அந்த சேட் போர்டுன்னு சொல்லிட்டு அந்த பதில் கேட்குறாங்கல்ல, அதை ஒட்டுமொத்தமாக நீக்கிட்டு எர்டோகன் மீது வந்து கேஸை வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்களாம். இதை முழுக்க முழுக்க வந்து எங்கள் மீது விமர்சனத்தை வைக்க, விமர்சனம் அப்படின்னா ரொம்ப ஒரு தவறான வார்த்தையை ஒரு பெருந்தலைவர் சொல்லியிருக்கீங்கன்ற மாதிரி ரொம்ப ஒரு கடுமையான வார்த்தைகள்லாம் சொல்கிறாங்க. ஐயா, அது துருக்கியில் மட்டும் இந்த பிரச்சனை இல்லை, இங்கே நம்ம கடைக்கோடி இங்கே இந்திய நம்ம தமிழ்நாடு வரைக்குமே வந்துருச்சு. கிராக்கிட்ட நம்ம எப்படி கேள்வி கேட்குறோமோ அதற்கான பதில்களை கொடுக்கும். இந்த கேள்வி பாருங்கள், நேற்று கூட ஒருத்தர் வந்து கேட்குறாரு, பெரிய பல்லு புலி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர், அவர் வந்து இது மாதிரி இபிஎஸ், அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்று ரயில் விபத்தில் உரிய நிவாரணம் வந்து மாநில அரசு கொடுக்கணுன்றதுக்கு என்ன பதில் கொடுத்து பாருங்கள். அடே இபிஎஸ், ரயில்வே ஒன்றிய அரசுக்கிட்ட இருக்குன்னு தெரியாதா? விபத்து அவங்க துறை தான். ஆனால் நீ மாநில டிஎம்கே கிட்ட இழப்பீடு கேட்குற, அரசியல் ட்ராமா போகிறது அது இது நேரமா? உன் அறிவு அந்த ரயில் மாதிரி ட்ராக் ஆஃப் ஆகிடுச்சு போல். முதல்ல மத்திய அரசுக்கிட்ட போய் கேளு, அப்புறம் பேசு நண்பா, இது என் திட்டு போதுமான்னு கேட்குது. சரி, இங்கே மட்டும் தான் திட்டுறாங்களான்னா அதுக்கு கீழே இன்னொரு கேள்வி டிஎம்கேவை பற்றி, ஆமாடா ஸ்டாலின் கோலை தான் தெரியுது, விஜய் வரது பயந்து ஒளிஞ்சிருக்கிறார், இத்தனை வருஷம் திமுக மக்களை ஏமாற்றிட்டு இருக்கு, உண்மை கசக்கும் ஆனால் அதுதான் ரியாலிட்டின்னு இங்கேயும் போடுறாங்களா? சரி, இப்படி தானா நம்ம கேட்குற நபரை வைத்து அடுத்த பதிலும் பார்த்தோன்னா எடப்பாடி அப்படியே டெட் பாடி ஆகிட்டார் போல், அரசியல் ட்ராமா போகிறது அவரோட ஸ்பெஷலிஸ்ட்னு அங்கே அப்படியே கீழே வந்து அப்படின்னா விஜய் அவர்களும் அவங்களையும் ஒரு தாக்கு தாக்குறது, அப்புறம் வந்து அடுத்து சிறப்பான எதிர்கட்சி வந்து டிவிகே தான் சொல்கிறது. இந்த மாதிரி நம்ம கேட்குற கேள்வி எப்படியோ கிராக்கிட்ட வந்து அதே மாதிரி அந்த கேட்கப்படுகிற நபர்களை வைத்து சந்தோஷப்படுற மாதிரியும் திட்டுற மாதிரியும் கிராக் ரெண்டு திட்டு திட்டுனா திட்டிகிட்டு இருக்கு. இது எல்லாம் என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா ஒரு ஒரு பெரிய தலைவர்களோட பிம்பத்தை வந்து அடு அடித்து உடைச்சிட்டு இருக்குங்க கிராக் வந்து. அதாவது இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் வந்து எவ்வளோ பெரிய மோசமான சூழ்நிலையை கொண்டு போய் பார்த்தீங்களா? இது வந்து வேறு மாதிரியான ரியாலிட்டி கொண்டு போய் விட்டுரும். ஒவ்வொரு அரசியல் தலைவர்களும் இந்த மாதிரி கேவலமாக திட்டி போகிறது செய்கிறது. இப்போ என்ன பிரச்சனைனா, இப்போ எங்கள் நார்மலாகவே ஆளுங்கட்சியை வந்து பெரிய அளவுக்கு விமர்சனம் பண்ணால் பெரிய அளவு கைதெல்லாம் பண்ணி அவங்கள அடுத்தடுத்து குண்டாஸ் போகிற நிலமெல்லாம் வரும். அது இங்கேயா இருந்தாலும் சரி, அது துருக்கியாக இருந்தாலும் சரி, நான் ரெண்டு வேறு ஆங்கிளில் நான் பார்க்கல, நான் அதே மாதிரி சூழ்நிலை தான் போயிட்டுருக்கு. ஆனால் இப்போ கிராக்கே உள்ளே வந்து பொல பொலன்னு பொழந்துட்டா எப்படி கைது பண்ணுவாங்க? கிராக்கோட ஓனர் தான் கைது பண்ணணும். அப்போ யார் ஓனரு? அப்போ எலான் மஸ்க்கு மீது தான் நீங்கள் கைது பண்ணணும். எல்லாம் சூழ்நிலை அது மாதிரி இருக்குது. ஏன்னா ஏதாவது ஒன்று பண்ணிட்டாங்கன்னா அவர்கள் மீது அடுத்தடுத்த பெரிய விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. இது நான் கீழே இருந்து அது வரைக்குமே நான் இதை ஏன் பர்டிகுலராக சொல்ல வந்தேன் அப்படின்னா, ஆக்சுவலாக நான் இந்த இந்த நியூஸ் கடைசியாக தான் சொல்ல நினச்சேன் நான். ஆனால் துருக்கியில் பெரிய பூதாகாரமாக வெடிச்சிருக்கு, ஒரு பெரிய தலைவர் இப்படியெல்லாம் சொல்லுதுன்னு சொல்லிட்டு. இங்கேயும் மோடி அவர்களை பற்றி கேட்டால் அந்த மாதிரியான பதில்கள்லாம் வரும். இப்போ ரெண்டு நாளாக தான் ஆரம்பிச்சிருக்கு கிராக் வந்து. இதுக்கு முன்னாடி கூட அந்த மாதிரிலாம் இல்லை, நேற்று இருந்து இந்த வேலையை ஆரம்பிச்சிருச்சு. அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு வந்து அந்த சிட்டி படம் ஞாபகம், சிட்டின்னா எந்திரன் படம் ஞாபகம் தான் வந்தது. எந்திரன் படத்தில் வந்து நம்ம என்ன மாதிரியான எப்படி சொல்லி கொடுக்குறோமோ அந்த மாதிரியான பதில். அதுக்கிட்ட வந்து அசிங்க அசிங்கமாக கே திட்டி பதில் கே இவனை பற்றி பதில் சொல்லப்பானா அதுவும் அதே மாதிரி தான் திட்டும். இந்த கைதை கஷ்மாலெலாம் திட்டுவாங்க, கடைசியில் அந்த ரோபோவும் பேச ஆரம்பிச்சிடும். அந்த ஒரு ஞாபகமும் இந்த இடத்துல வந்து ரியாலிட்டி வந்திருக்குன்றதையும் நான் பார்க்க முடிஞ்சது. ஸோ இது இதனுடைய கருத்துக்கள் உங்களிடம் வந்து வரவேற்கப்படுகிறது. நம்ம இந்தியா செய்தி பாகிஸ்தான் செய்தி பார்க்க போகிறதுக்கு முன்பு இன்றைக்கி ராஜஸ்தான் பகுதியில் ஜாகுவார் போர் விமானம் விபத்துக்குள்ளாக்கப்படுகிறது பயிற்சியின் போது. இது ஆல்மோஸ்ட் ஒரு நாற்பது வருட பழைய விமானம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலகட்டத்தில் வாங்கினது. இப்போ மற்ற வெஸ்டர்ன் நாடுகளுக்கெல்லாம் ஒரு சான்ஸு கிடச்சிருக்கு, இந்த பழசெல்லாம் கொண்டு போயிட்டு உக்ரைனுக்கு தள்ளி விடுறதுக்கு. இன்னும் இங்கே இந்தியாவுக்கு அந்த சான்ஸு கிடைக்கல. ஆனால் இதை வைத்து இவங்க திருப்பி திருப்பி பயன்படுத்துவது என்பது இப்போ தான் ஆறு பிப்ரவரி சிக்ஸ்த் அன்னைக்கு மிராஜ் டூ தௌசண்ட் ட்வின் சீட்டருடைய கிராஷ் வந்து ம மத்திய பிரதேஷ் பக்கம் நடந்தது.
ஏழு மார்ச்சில் ஜாகுவார் வந்து இதே மாதிரி ஹரியானா பக்கத்தில் ஒரு இன்சிடென்ட் நடந்தது. இப்போ இரண்டு டூ ஏப்ரல் இப்போ அப்புறம் இதே மாதிரி ஜாகுவார் வந்து குஜராத் பகுதியில் விபத்து நடந்தது. இப்போ ஒம்பது ஜூலையும் அதே மாதிரி தான் ஜாகுவார் விமானம் வந்து ஒரு விபத்துக்குள்ளாக்கப்பட்டது. தொடர்ந்து பிப்ரவரியிலிருந்து இந்த மாதிரி நாலு விமானங்கள், ஒன்று வந்து மிராஜ், மீதி மூன்றுமே வந்து ஜாகுவார் போர் விமானங்கள். இது இதுக்கப்புறமும் இவங்க செயல்படுத்தலாமான்ற ஒரு கேள்வி இந்த இடத்துல முன் வைக்கணும். நான் தொடர்ந்து அடுத்தடுத்து விபத்துக்குள்ளாக்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வாங்கினது ரொம்ப பழசாயிடுச்சு. அதுவும் கிட்டத்தட்ட இதை வந்து ஃபார்ட்டி இயர் ஓல்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை எப்படி பயன்படுத்த போகிறாங்க என்னன்னு தெரியல. சப்போஸ் கொஞ்சம் முன்னாடி நடந்தது அப்படின்னா பாகிஸ்தான் சுட்டு வீழ்த்தினதான்னு சொல்லிட்டு அது ஒரு கதையை கட்டியிருப்பாங்க. அது இப்போ நடந்ததுனால இல்லை. ஒரு துரதிருஷ்டவசமான செய்தி என்னவென்றால் இரண்டு பைலட் வந்து எஜெக்ட் பண்ண முடியல, சீட் பெல்ட்டு இந்த ரிமூவ் பண்ணிவிட்டு வெளியேறதுக்குள்ளார விபத்துக்குள்ளாக்கப்பட்டது என்பதும் ஒரு துரதிருஷ்டமான செய்தியுமே கூட. பஞ்சாபில் ஒரு மிகப்பெரிய ஒரு இன்சிடெண்ட்டுங்க, ரைட் வந்து பகல்காம் தாக்குதல் மாதிரி நடக்கக்கூடிய ஒரு இன்சிடெண்ட்டை பஞ்சாபில் இருக்கக்கூடிய ஏஜிடிஎஃப்னு சொல்லுவாங்க, அதாவது ஆன்டி கேங்ஸ்டர் டாஸ்க் ஃபோர்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த ஆன்டி கேங்ஸ்டர் டாஸ்க் ஃபோர்ஸ் வந்து அதான் மத்திய அரசால் நியமிக்கிறது. இது வந்து இன்டர்லிங்க் டு ரா ராவோட வந்து இன்டர்லிங்க் பண்ணியிருப்பாங்க. அதில் ஹரித்வர் ரிந்தா அப்புறம் வந்து பாபர் கஷாலா, இவங்க யார் அப்படின்னா ஐஎஸ்ஐயால் பேக்கடில் கொஞ்சம் ட்ரைனிங் கொடுத்த நபர் அப்படின்னு சொல்கிறாங்க. பாகிஸ்தான் பாகிஸ்தான்லேருந்து ஊடுருவிய நபர் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் நாளையிலேருந்து அதுக்கான முழுமையான விசாரணைகள் கிடைக்கும். இதை பெரும்பாலும் அப்படியே கொஞ்சம் வெளியிடாமல் சைலண்ட்டாக வைத்திருக்காங்க. என்ன நபர்களை முழுமையாக ரிப்போர்ட் வந்ததுக்கப்புறம் வெளியிடலான்றதுக்காக. அவங்கக்கிட்ட கிடைத்த ஆயுதங்கள் மட்டும் பாருங்களேன், ஏகே ஃபார்ட்டி செவன் கிடைச்சிருக்கு, பதினாறு லைவ் கார்ட்ரேஜ் அவங்கக்கிட்ட இருந்திருக்கு. அது இல்லாமல் ரெண்டு மேகசைன், அப்புறம் கையெறி குண்டுகள், இது எல்லாமே இருக்குது. டிஜிபியோட பஞ்சாப் வந்து உறுதி செஞ்சுருக்காங்க. இமேஜின் பண்ணி பாருங்களேன், இந்த ரெண்டு அதிநவீன ஏகே ஃபார்ட்டி செவன் துப்பாக்கிகள், ரெண்டு கார்ட்ரேஜ் ரவுண்டு உள்ள துப்பா குண்டுகள், ஆல்மோஸ்ட் எங்கேயாவது கூட்டத்துக்குள்ளே உள்ளே புகுந்து அவன் பாட்டு சுட்டிருந்தானா என்ன ஆகிறது? அதாவது எப்போவுமே ஒரு இன்சிடெண்ட் வந்து நடக்கிறதுக்கு அப்புறம் பேசுகிறத விட அதை முன்னாடியே சக்ஸஸ்ஃபுல்லாக தடுத்துருக்காங்கல்ல, இதுதாங்க மிகப்பெரிய ஒரு இன்சிடெண்ட். இல்லை அப்படின்னா இது பகல்காமை விட மிக மோசமான நிலைமைகள் வந்திருக்கும். மீண்டும் இந்தியா பாகிஸ்தான் யுத்தத்தை வந்து கிளப்பி இருக்கும். ஆனால் அதை வந்து மிகப்பெரிய அளவுக்கு தடுத்துருக்காங்க அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஸோ தொடர்ந்து ஏதோ சம்திங் சுற்று வட்டார ஏரியாவில் எங்கேயோ ஒரு எல்லை பகுதியில் ஊடுருவி பெரிய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்கன்றதை நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கிறோம். அது இல்லாமல் ஒரு ரெண்டு ஒரு இரண்டு நாளைக்கு முன்பு பாகிஸ்தான் ஆர்மியை புகழும் விதமாக ஒரு பெரிய ஒரு ஆதரவு, அதாவது மக்கள் மத்தியில் பேசுவாங்கல்ல, அப்படி பேசும்போது லக்ஸரி தொய்பானுடைய டாப் கமாண்டர் ஃபைசல் நதீன், இவன் வந்து யார் அப்படின்னா அமெரிக்காவால் தேடப்படும் தீவிரவாதி. இவன் வந்து பொதுமக்கள் மத்தியில் பாகிஸ்தானுடைய இராணுவத்தை மிகப்பெரிய அளவுக்கு புகழ்ந்து பேசி இந்தியாவுக்கு என்ன சொல்கிறான்னா, ஜம்மு அண்டு காஷ்மீரில் நீங்கள் ஒரு பகல்காம் பார்க்க மாட்டீங்க, இந்த மாதிரி தொடர்ந்து நாங்கள் அனுப்பிட்டே இருப்போம், நீங்களா நாங்களான்னு பார்த்துட்றோம், உங்களை முடிக்காம விட மாட்டோம் மாதிரிலாம் குறிப்பாக பாக ஜம்மு அண்டு காஷ்மீரை அதில் முடிச்சிடறோன்ற மாதிரிலாம் வெளிப்படையாகவே அப்படி போட்டு பேசுகிறது எல்லாமே வந்து மறைமுகமாக பெரிய வேலைகளை வந்து திட்டமிட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு என்பதும் ஒரு கூடுதல் தகவலாக நம்மளால் சொல்ல முடியும். நம்ம அடிஷ்னல் இன்னொரு விஷயம் என்னென்னா, பாகிஸ்தானில் குறிப்பாக கைபர் பக்துல்லா பகுதி பக்கத்தில் தெஹ்ரிக்கே தாலிபான்களுக்கும் பாகிஸ்தானுக்கும் மிகப்பெரிய ஒரு ஃபைட். நான் காலையில் ஒரு வீடியோ பதிவு உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். இப்போ இருக்கக்கூடிய இந்த வீடியோ பதிவு என்ன அப்படின்னா, ஹெலிகாப்டர் மூலியமாக ரோந்து பணி ஈடுபட்டு அந்த மலைப்பகுதியில் பெரிய தாக்கல் நிகழ்த்தி இருக்காங்க. அந்த இடத்துல தெஹ்ரிக்கே தாலிபான்கள் கிட்டத்தட்ட ஒரு எட்டு பேர் பக்கம் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக அங்கே இராணுவம் கிளைம் பண்ணுறாங்க. இன்னும் ஒரு சில மலையோரம் இருக்கக்கூடிய பகுதியெல்லாம் மக்கள் நிறைந்த பகுதியை வந்து தெஹ்ரிக்கே தாலிபான்கள் வந்து ஒரு இரண்டு கிராமங்களுக்கு மேலே ஒரு சில முக்கிய சிட்டியும் நாங்கள் தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டுன்னு சொல்கிறாங்க. இதில் பாகிஸ்தானுடைய இராணுவத்துக்கு என்ன மிகப்பெரிய ஒரு சிக்கல் வரும் அப்படின்னா, டைரெக்டாக அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஏரியாவும் தாக்கல் நடத்தினா அது மக்கள் மீது நடத்தப்படுகிற தாக்குதல்லாம் இருக்கும். எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. பட் அந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு தாக்குதல். இந்த தாக்குதல் எதற்காகனா, அந்த கைபர் பக்துல்லாவில் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்பு பெரிய ஒரு குண்டுவெடிப்பு நிகழ்வு நடந்தது. அதில் சீனியர் அஃபீஷியலில் ஒருத்தர் இறந்து போயிட்டார் பாகிஸ்தான் சார்பாக. அதையும் ஒரு கூடுதல் தகவல். ஒரு செய்தியோடு நான் பாகிஸ்தானுடைய தகவல் முடிக்கலான்னு விரும்புகிறேன் நான். ஒரு மூன்று நாளைக்கு முன்பு மைக்ரோசாஃப்ட் நிறுவனங்கள் எல்லாமே பாகிஸ்தான்லேருந்து நாங்கள் வெளியேறோம்னு சொல்லிட்டு நிறைய காரணங்களை வந்து முன்வைத்து வெளியேறினாங்க. அந்த வெளியேறிய நிறுவனங்கள் இன்றைக்கி என்ன சொல்கிறாங்கன்னா, மூணு பில்லியனுக்கு மேலே நாங்கள் பாகிஸ்தான்லேருந்து வெளியேற நிறுவனங்கள் அப்படியே நாங்கள் இந்தியாவில் இன்வெஸ்ட் உள்ளே வர போகிறோம் அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டுமே வந்து சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ நம்ம நேராக நெதன்யாகு அவர்கள்கிட்ட இங்கேருந்து பாகிஸ்தான்லேருந்து ஃப்ளைட்டு பிடிச்சி நேராக நம்ம அமெரிக்கா கிட்ட போயிடலாம். ஏன்னா நெதன்யாகு அவர்கள் வந்து ட்ரம்ப் அவர்களுக்கு ஒரு பி டூ ஃபைட்டர் மாதிரி ஒரு சின்ன ஃபைட்டர் வந்து கொடுக்குறாங்க. எதற்குன்னா, இதுதான் இந்த போருக்கான வெற்றியே, அவங்களுடைய அணு நிலைகளை வந்து துவம்சம் பண்ணது இதுதான், அதனால் வச்சுக்கோ தலைவரே அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள்ட்ட வந்து கொடுத்துருக்காங்க. கூடுதல் தகவல். அடுத்தடுத்து மாங்கு மாங்குன்னு மீட்டிங் போயிட்டே இருக்குங்க. பென்டகன் தனியாக ஒரு மீட்டிங்கு, அது இல்லாமல் சென்காமுடைய டீம் ஒரு மீட்டிங்கு, அப்புறம் டிஃபென்ஸோடைய கமிட்டி அவங்க ஒரு மீட்டிங்கு, பெரிய ஒரு திட்டத்தோடு இருக்காங்க. தொடர்ந்து இன்னும் அங்கே தான் இருக்கிறாரு. குறிப்பாக ஒரு சில டி நைன் புல்டோசர்லாம் பார்த்தோம்னா தடை விதிச்சிருந்தாங்க இதுக்கு முன்னே அமெரிக்கா. இப்போல்லாம் கொடுக்க சொல்லிட்டாங்க. வெஸ்ட் பேங்க் பகுதியில் இது கட்டிடங்களை அடுத்தடுத்து இடிக்கிறதுக்கும் மற்றதுக்கும் பெரும் பயன்பாடாக இருக்குன்னு சொல்லிட்டு அர்ஜென்ட் கேஸாக வந்து கொடுத்துருக்காங்கன்றது கூடுதல் தகவல். அது இல்லாமல் அங்கே டைம் கிடைக்கும்போது ஃபாக்ஸ் நியூஸ் சேனலுக்கு வந்து பேட்டி கொடுக்கும்போது அறுபது நாள் சீஸ்பயரை வந்து நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வர போகிறோம், பெரிய அளவுக்கான ஒரு குட் சான்ஸ்.
யார் நெதன்யாகு அவர்கள் பேசினது. எத்தனை பேர், பாதி பேர் உயிரோடு இருக்காங்க, பாதி பேர் இறந்து போயிருப்பாங்க, அந்த அவங்களையும் நான் முழுமையாக கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் இந்த கோல் வந்து அவ்வளோதான், எங்களை ஆல்மோஸ்ட் பிகினிங் சீஸ்ஃபயர் எண்டுக்கு வர போதுன்றாங்க. பட் அவங்க ஃபாரின் மினிஸ்டர் மீதி எல்லாமே சொல்கிறத பார்த்தா ஹமாஸ் இல்லாத காசாவை நாங்கள் கொண்டு வரோன்றாங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல. ஏன்னா இன்றைக்கி கூட என்ன ஆச்சுன்னா, இந்த பாலஸ்தீன் பகுதிக்குள்ளார ஒரு பெரிய காரு மக்கள் பஸ்ஸுக்கு நிற்கும் போது திடீர்னு உள்ளே நுழையுது. உள்ளே நுழைஞ்சு அது பாட்டு அப்படியே சட சடன்னு அடிச்சுட்டு போயிட்டே இருக்குது. அங்கே ஆல்மோஸ்ட் இன்ன வரைக்கும் எவ்வளோ எவ்வளோ ரிப்போர்ட் சொன்னால் அஞ்சு பேர், ஐந்து பேர் பக்கம் இன்ஜூர்டாக இருக்காங்க. ஒரு மூன்று பேர் பக்கம் இறந்து போனதாக இறந்து போனதாக வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க அந்த பாலஸ்தீன் பகுதிக்குள்ளார. எந்த மாதிரியான இன்சிடென்ட் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கிறது கூடுதல் தகவல். அங்கே நெதன்யாகு அவர்கள் பேசினதுக்கப்புறம் இன்றைக்கி ஐஆர்ஜிசி மீது ஐஆர்ஜிசி கிட்ட ஆயில் வாங்குறது இல்லை மற்ற இருபத்தி ரெண்டு நிறுவனங்கள் யூஏஇ, ஹாங்காங், துருக்கி இவங்க எல்லாமே அவங்கக்கிட்ட ஆயில் வாங்குறாங்க, மற்றது வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு ஐஆர்ஜிசிக்கு பெரிய ஹெல்ப் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த தடைகளை விதிச்சிருக்காங்க. துருக்கி இதுக்கா இதுக்கான பதில்கள் இன்னும் சொல்லலை. அதே போல் ஈரானுக்குள்ளார ஒரு பெரிய அசம்பாவத்தை தடுத்திருக்காங்க. ஜெய்சல் அடல்னு சொல்லிட்டு ஒரு டெரரிஸ்ட் குரூப் இருக்குது ஈரானுக்குள்ளார. அவங்க சபகர் போர்ட் பக்கத்தில் ஒரு வெஹிக்கிள் ஆயுதங்களோடு வந்திருக்காங்க. அதை முன்கூட்டியே தெரிந்து இந்த தாக்குதலை வந்து முறியடிக்கப்பட்டதாக வந்து சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய தகவல். அடிஷ்னலாக ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அராய்ச்சி இருக்கிறார் இல்லையா, அவர் இன்றைக்கி நேராக சவுதிக்கு போயிட்டு சவுதியினுடைய பின் சல்மான் அவர்களையும் ஃபாரின் மினிஸ்டரையும் டிஃபென்ஸ் மினிஸ்டரையும் எல்லாத்தையும் மாற்றி மாற்றி அடுத்தடுத்து சந்திப்பு தெரிவித்திருக்கிறார். பைலேட்ரல் ரிலேஷன்ஷிப்பில் இனி நம்ம பெரிய அளவுக்கு ஒற்றுமையாக இருக்கணுன்ற மாதிரிலாம் பேசுகிறாங்க. பட் இந்த சந்திப்பை எப்படி பார்க்குறாங்க, நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, அமெரிக்கா சவுதி அரேபியா மூலயமா அந்த பேச்சுவார்த்தைக்கான ஒரு தூதா கூட இருக்குமோ அப்படின்ற ஆங்கிளில் நான் பார்க்குறேன். நான் அது மறைமுகமாக வேறு ஒரு ஆங்கிளில் லைக் ஐஏஇஏ வந்து அனுமதிக்கிறது, மீதி மற்ற விஷயங்களில் சவுதி அரேபியா கொஞ்சம் பேச்சுவார்த்தை நடத்துவாங்க அப்படின்ற மாதிரியும் அந்த ஆங்கிளில் தான் நான் பார்க்குறேன் நான். அது இல்லாமல் கொஞ்சம் சவுதி அரேபியாவுக்கும் ஈரானுக்கும் திடீர்னு ஒரு சில பிரச்சனை ஏற்பட்டது. அதனால் நேரிலே போயிட்டு தனது விளக்கங்களை கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து ஈரானுக்கு அவசர கால அடிப்படையில், போர்க்கால அடிப்படையில் ஜே டென் ஃபைட்டர் ஜெட்டை வந்து சீனா கொடுக்கறத உறுதி செய்கிறாங்க. அது இல்லாமல் நாங்கள் ஈரானுக்கு மட்டும் கிடையாது, எனது நட்பு நாடுகள் யார் கேட்டாலும் சரி அவசர கதியில் நாங்கள் கண்டிப்பாக அந்த உதவிகள் செய்வோம், யாருனாலும் சீக்கிரம் கேளுங்கன்றாங்க. இப்போ தேர்கடையில் இந்த பொம்மை விமானம் வைத்து சேல்ஸ் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி இப்போ சீனா கிட்ட வந்து வாங்கோ வாங்கோ வந்து வாங்குங்கோ வாங்குங்கோ அப்படின்னு வந்து தயாராக இருக்காங்கன்றது கூடுதல் தகவல். ஹெஸ்புல்லா மீது நடத்தப்படுகிற தாக்குதல் குறைகிறதா என்றால் இன்றும் ஒரு ட்ரோன் தாக்கல் நிகழ்த்தப்படுகிறது. ஹெஸ்புல்லானுடைய முக்கிய கமாண்டரை நாங்கள் எலிமினேட் பண்ணிட்டோம்னு சொல்கிறாங்க. அதுக்கான பதிவுகளும் அவங்களுடைய அடுத்தடுத்த ஆயுத நிலையங்களில் மூன்று இடங்கள் இருந்தது, அதை நாங்கள் தொடர்ந்து அழிச்சிட்டு இருக்கிறோம்னு சொல்லிட்டு இந்த தாக்கல் நிகழ்ந்துட்டே தான் இருக்குது. அதனால தான் நாம் குவாஷம் அவர்கள்கிட்ட வந்து இன்றைக்கி அவங்க சேனல் ஒன்று லெபனானில் இருக்கக்கூடிய சேனல் ஒன்று பேட்டி எடுத்தாங்க. அந்த பேட்டி எடுக்கும்போது நிறைய விஷயங்களை அவர் ஷேர் பண்ணதில், நீங்கள் நசரல்லா அவர்களுடைய டெத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னும் போது அவர் அவருடைய இழப்பு வந்து ஈடு செய்ய முடியாத இழப்பை நாங்கள் இப்போ நாங்கள் ஃபீல் பண்ணுறோம், அவர் இருந்திருந்தால் வேற மாதிரி இருந்திருக்கும், ரியலி மிஸ்ட் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லி கண் கலங்கி இருக்கிறாரு. கண் கலங்கினாருன்னா அந்த அந்த ரியாலிட்டியை நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அவர் இருந்திருந்தாருன்னா இந்நேரம் இஸ்ரேல் மீதான தாக்குதலை கண்டிப்பாக தொடங்கியிருப்பாங்க அவங்க. இன்னுமே அவங்க தள்ளி போகிறதோ இல்லை அடுத்தடுத்து அப்படின்னு வாங்குறதுக்கான காரணமும் அதுதான்ற மாதிரி நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. கூடுதலாக ஈராக்லேயும் என்ன ஆச்சுன்னா குர்திசத்தனால கொஞ்சம் அமைதியாக இருந்தாங்க. திடீர்னு நாங்கள் அந்த வீடியோ பதிவுகள்லாம் பார்க்க முடியுது. நேற்று ஏனோ குர்திஸ் தனி ப பிரிவுக்கும் அங்கே ஈராக்கில் இருக்கிறதுக்கும் அங்கே ஒரு மூலையில் அவங்க ஒரு பக்கம் வந்து கிளப்பிட்டு இருக்காங்க சண்டையை. எமினி ஹவுதிகள் தொடர்ந்து அவங்க கைப்பற்றின அந்த கார்கோ ஷிப்பாக இருக்கட்டும், இது எல்லாத்தையும் அடுத்தடுத்து தொடர்ந்து இரண்டு கப்பல்களை வெடி வைத்து தகர்த்தி அதை மூழ்கடிக்கிறாங்கன்றத ஒரு கூடுதல் தகவல். அதனால் அந்த இடத்துல லோடிங் லோடிங் லோடிங். நீங்கள் நாளையோ நாளை மறுநாளோ இல்லை அவர் நெதன்யாகு வந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய திட்டமோ இல்லை சர்ப்ரைஸாகவும் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இவங்களும் பதிலுக்கு தயாராக இருக்காங்கன்றது கூடுதல் தகவல். இப்போ நம்ம இங்கேருந்து நேராக எங்கே போகிறோம்னா அப்படியே அமெரிக்கா ஈரான்லேருந்து நேராக நம்ம உக்ரைன் கிட்ட போயிடலாம். அதற்கு முன்பு ஒரு வீடியோ பதிவு நேற்று விட்டுட்டாங்க. யார்? பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள் பிரெஜிட்டி அவர்கள் இறங்கும்போது பாட்டிமா கையை கொடு பாட்டிமா விழுந்துட போகிற அப்படின்னு பேரன் வந்து கை கொடுக்க போயிருக்கிறாரு. ஆனால் அந்த பாட்டிமா பிரெஜிட்டி பாரு கையே கொடுக்கல. போடா பேராண்டி அப்படின்ட்டு அவங்களும் கையை இப்படி தட்டி விடாத குறையாக கம்பெனி இறங்கியிருக்கிறாங்க. அதை வந்து பாரு இன்னுமே அந்த மூஞ்சில விட்ட குத்து வந்து இன்னும் ஒரு மறக்கலை போகிறேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து கமெண்டையும் மற்றதையும் வந்து பார்க்க முடியுது. தெரியுது இல்லை, ஏன் நீயும் பாட்டிமாவை கூடயே கூட்டிகிட்டு போகிறீங்க, கொஞ்சம் விட்டுட்டாவது போகலாம் இல்லை, கூட்டிகிட்டும் போகிறீங்க, ஒற்றுமையும் இல்லை உங்ககிட்ட, பாட்டி பேச்சு கேட்க மாட்டேன்ற பேராண்டி. அப்புறம் இந்த மாதிரி நிகழ்வுகள் இருக்க தான் செய்யும். இந்த மாதிரியான இன்சிடென்ட் எல்லாம் வச்சுக்கிட்டு பெரிய பெரிய வீரவசனம் பேசும்போது இதுதான் முன் முன்னிலைப்படுத்துகிற மாதிரி இருக்கும். அதனால் மேக்ரன் அவர்களே கொஞ்சம் கூடுதல் தகவல் இது சம்பவத்தை கொஞ்சம் பாருங்கள், முடிஞ்சால் பாட்டியை கழட்டி விடுங்கன்றது கூடுதல் தகவல் ஒன்று. நிஜமாவே ஒரு சிலர் வந்து பாட்டி தானா அப்படின்னு நினச்சிடாதீங்க. இந்த பிரெஜிட்டியோட மகள் இருக்காங்கல்ல, பிரெஜிட்டியோட மக வந்து மேக்ரன் அவர்களை விட நாலு வயசு அதிகம் அப்படின்னா நீங்கள் பார்த்துக்கோங்க. அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறதுன்ட்டு. அடுத்து வந்து உரசல்லா வாண்டர் லியான் அவர்கள் மீது நம்பிக்கையில்லா தீர்மானத்தை நாளைக்கு ஐரோப்பாவுடைய ஒட்டுமொத்த பாராளுமன்றத்தில் கொண்டு வந்திருக்காங்க. எதற்காக அப்படின்னா அந்த ஃபைசர் தடுப்பூசி வாங்கினாங்க. அதாவது கோவிட் சமயத்தில் வாங்கும்போது குறைந்த விலைக்கு வாங்கலாம், ஆனால் இவங்க அதிகமான விலையை கோட் பண்ணியிருக்காங்க. சரி, வாங்கினது முழுமையாக யூஸ் பண்ணியிருக்காங்களான்னா அதையும் யூஸ் பண்ணல. ஃபார்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே அது வேஸ்ட்டாக போயிருக்கு, இருந்தாலும் அமௌண்ட்டு கொடுத்துட்டாங்கன்றாங்க. இந்த மாதிரியான விஷயங்களில் அவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம். அதை வந்து விக்டர் ஓர்பன் அவர்கள், ஹங்கேரியுடைய விக்டர் ஓர்பன் அவர்கள் முன்கூட்டியே செலிப்ரேட் பண்ணுறாரு. டைம் டு கோ அப்படின்ற மாதிரிலாம் செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஆனால் அங்கே இருக்க சூழ்நிலையில் பார்த்தா அவங்க மீது அவங்க தோக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அவங்க ஆல்மோஸ்ட் நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் ஜெயிச்சிருவாங்க. ஒருவேளை கடைசி நேர சூழ்நிலையில் ஏதாவது மாற்றம் வருதோ தெரியல. சரி, இவங்க போயிட்டு வேற ஒருத்தர் வந்தால் மட்டும் அங்கே மாற்றங்கள் நிகழ்ந்து விடுமானா அவ்வளோ சீக்கிரம் பெரிய மாற்றங்கள்லாம் நிகழாது. இருந்தாலும் முரசெல்லாம் வாண்டலையான்னு தெரிஞ்சோம், பெரிய அளவுக்கு சப்போர்ட்டடாக இருந்தாங்க. பாவம் தீப்பொறி திருமுகத்தோட தங்கச்சிக்கு இந்த ஒரு சூழ்நிலையா. ஜெர்மனியினுடைய சான்சலர் ஃப்ரைட் ரைஸ், இது ஃப்ரைட் ரைஸ்னே வருது பாருங்கள், சொல்லி சொல்லி கடைசியில் அவரோட உண்மையான பேரே வந்து நானே மறந்துட்டுங்க. அந்த அளவுக்கு ஒரு சூழ்நிலையாக இருக்குது. நீங்கள் உங்களுக்கும் மறந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். ஸோ இந்த ஃப்ரை இந்த ஃப்ரைட் ரைஸ் என்ன பண்ணியிருக்கிறார், ஒரு பாராளுமன்றத்துக்குள்ளே பயங்கரமாக பேசியிருக்கிறார், வெறித்தனமாக பேசியிருக்கிறார். உக்ரைனுக்கான மிகப்பெரிய உதவியை நம்ம கண்டிப்பாக கொடுக்க போகிறோம், இல்லைன்னா உக்ரைனுடைய வாசலில் எட்டி பார்த்தாங்கன்னா அடுத்து நம்ம கிட்ட தான் வரும். அதனால் இந்த கிரிமினல் ரீஜியனை பொறுத்த வரைக்கும் எந்த சூழ்நிலை உள்ளே விட மாட்டேன்னு சொல்லிட்டு பயங்கரமாக வேர்த்து விறுவிறுக்க இருக்கிற நாலு முடியும் சும்மா அப்படி பிக்கிற அளவுக்கு ரொம்ப வெறித்தனமாக பேசியிருக்கிறார் என்பதும் கூடுதல் தகவல். அதனால் ஜெர்மனி ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கிறாரு இந்த ஃப்ரைட் ரைஸ் மேன். அவர் பேர் வந்து ஃப்ரைட் ரைஸ் மேன். நான் வந்து ஃப்ரைட் ரைஸ் ஃப்ரைட் ரைஸ்ன்னு சொல்லி அப்படி மறந்தே போயிட்டேன். அவரோட பேர் இப்போ தான் திடீர்னு ஞாபகம் வந்தது. அடுத்தது ஜெலன்ஸ்கி அவர்கள் ரோமில் போய் இறங்கிறார். மிக உற்சாக வரவேற்பு. ரோமில் போய் இறங்கிட்டு போப் லூயி அவர்கள், பதினான்காம் போ போப் லூயி அவர்கள் வந்து பார்க்க போகிறார். போய் பார்த்துட்டு அங்கே ஒரு சார்பாக இருக்கக்கூடிய நியாயங்களையும் ரஷ்யாவுடைய அட்டுழியங்களையும் அநியாயங்களையும் எடுத்து உரைத்து அவர் வந்து வேண்டுதல் வேண்டுதல்னா ஐ மீன் கோரிக்கை வந்து வைத்திருக்கிறார். ஏன்பா அப்படி பண்ணுறீங்க கண்ணுங்களா, ஏன்பா அப்படி பண்ணுறீங்க, போரை சீக்கிரம் நிறுத்துங்கப்பா, அது ரஷ்யா பண்ணுறதெல்லாம் ரொம்ப தப்புப்பா, ஜெலன்ஸ்கி பாரு இப்படி வந்து புலம்புறாரே அப்படின்னா எந்த அளவுக்கு பண்ணியிருப்பார், உடனடியாக தனது வாரை நிறுத்துங்கள்னு சொல்லிட்டு இந்த பேராண்டி கேட்குறேன், அந்த தாத்தா கேட்குறேன், அதனால் தயவு செய்து நிறுத்துங்கன்ற மாதிரியான ஒரு கோரிக்கையும் அந்த இடத்துல வைத்திருக்கிறார் என்பது கூடுதல் தகவல். பார்க்கலாம், பதினான்காம் லூயி அவர்கள் கேட்டார் அப்படின்னா பெரிய ஒரு வாய்ப்பு மாறும். ஆனால் பாருங்கள், இதுக்கு முன்னாடி இந்த போப் வந்து ரஷ்யா பக்கம் பேசுவார், உக்ரைன் பக்கம் பேசுவார். ஆனால் இப்போ புதுசாக ஒரு அமெரிக்கா சார்ந்தவராகிறதுனால முழுக்க முழுக்க ரஷ்யாவுக்கு பதவியேற்ற ரெண்டாவது நாள்லேருந்தே கண்டனமும் இவருக்கு உக்ரைன் சார்பாகவும் எடுக்கிறார். ஆனால் இதுக்கு முன்னே இருந்தவர் ரொம்ப தெளிவாக சூப்பராக பேசினார். அதாவது அவங்க வாசலில் போயிட்டு நாய் மாதிரி குறைச்சிட்டு இருந்தீங்கன்னா அவங்க அடிக்காமல் இருப்பாங்க, வாய் மேலே ரெண்டு போட தான் செய்வாங்கன்ற மாதிரி முன்னடிக்கிற போப் வந்து நேட்டோவை பற்றி இது மாதிரி சொல்லியிருந்தார். அப்போ இருந்தே கங்கணம் கட்டிகிட்டு இருந்தாங்க அவர் தூக்கணுன்ட்டு. பாவம் மனுஷன் அவர் இறந்தே போயிட்டாருன்றதான் ஒரு கூடுதல் தகவலாகவும் இருக்குது. சரி, அடுத்து என்னென்னா சீனாக்காரங்க மீது மிகப்பெரிய டார்கெட் வச்சுருக்காங்க. நேற்று உக்ரைனுக்குள்ளார ஒரு இரண்டு சீன நபர்கள் அவங்களுடைய நெப்டியூன் மிசைல்ஸை பற்றி பக்கமே இருந்து ஃபோட்டோ எடுக்கிறது அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஒருத்தர் வந்து சீனாவிலிருந்து வந்தவங்க நிரந்தர குடியேறியாக இருக்காங்க உக்ரைனுக்குள்ளார. இன்னொருத்தர் வந்து படிக்க வந்தவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே முடிஞ்சு ஆனால் போகாமல் அங்கேயே இருந்திருக்கிறார். இவங்க ரெண்டு பேருமே முக்கிய தகவல்லாம் ஃபோட்டோ எடுத்து அனுப்பும்போது பிடிச்சிட்டாங்க. டேய் இங்கே என்ன பண்ணுறீங்கன்னு போய் கழுத்தை பிடிக்கிற மாதிரி பிடிச்சி பயங்கரமாக பார்த்தா உழவு வேலை பார்த்துருக்காங்க, பிடிச்சி ஜெயிலில் போடுங்க அப்படின்ட்டு ஜெயிலில் போட்டாங்களா. இதே சம்பவம் கிரீஸுக்குள்ளார. கிரீஸுக்குள்ளார என்ன அப்படின்னா அங்கே ஏர்ஃபோர்ஸ் ரஃபேல் ஃபைட்டர் ஜெட்லாம் இருந்திருக்கு. அது பக்கத்தில் போயிட்டு ஃபோட்டோ மாதிரி எடுக்கிறதுல அங்கே நாலு பேர் பக்கம் நாலு சைனீஸ்னுடைய நேஷ்னல் வந்து ஓ இங்கே என்ன பண்ணுற அங்கே நாலு பேர்த்த பிடிச்சிருக்காங்க சுற்றி சுற்றி. அப்புறம் இன்றைக்கி அமெரிக்காவில் இரண்டு சைனீஸ் நேஷ்னலை வந்து பிடிச்சிருக்காங்க. அவனுங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா உளவு வேலை பார்க்குறேன்றாங்க. இன்று ஒரே நாளில் மட்டும் நாலு நாலு எட்டு உளவாளிகளை வந்து கைது பண்ணியிருக்காங்க சைனாவோட உளவாளிகள். ஆக நம்ம என்ன புரிஞ்சுக்கலான்னா உலகம் முழுவதும் இப்படி உளவாளிகளை அனுப்பிட்டு கொண்டிருக்கிறது சீனா அப்படின்ற ஒரு பிம்பத்தை வந்து பெரிய அளவுக்கு இருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். கிரீஸ் வந்து இதுக்கப்புறம் மிகப்பெரிய ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்களாம். இதுக்கப்புறம் எந்த அகதிகள் உள்ள வந்தாலும் அலோவ் பண்ண மாட்டாங்களாம் அப்படி சொல்லி சொன்ன உடனே இந்த ஒரு வீடியோ பதிவு பார்த்துக்கோங்க. குடு குடுன்னு கிரீஸ்குள்ளே ஓடி வர வீடியோ பதிவு. இதுக்கப்புறம் வந்தாங்கன்னா கைது பண்ணிட்டு நாடு கடத்தா தான் வேலையாம். இதுக்கப்புறம்லாம் எங்களால் தாங்க முடியாது, போதும் போதும் ஆப்பிரிக்காவிலேருந்து வரவங்களே திருப்பி கிளம்புங்கன்ற அளவுக்கு வந்து ரொம்ப பொறுமை இழந்துட்டாங்க கிரீஸ்ன்றது ஒரு கூடுதல் தகவல். அடுத்து அப்படி என்னென்னா வீடியோட நிறைவு பகுதியில் இந்த ஒரு புகைப்படத்தில் பார்க்குறீங்கல்ல, இந்த புகைப்படத்தில் இந்த குழந்தைங்கள்லாம் கேம்ப் மாதிரி ஒன்று போயிருக்காங்க. அப்போ தான் ஃப்ளட்டு வந்திருக்கு டெக்சாஸில். ஃப்ளட்டு வந்து அந்த இருபத்தி ஆறு கேம்பர்ஸ் மாதிரி அந்த இடத்துல அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஒரே அடி எல்லாத்தையும் அடிச்சுட்டு போனது தான் கூடுதல் தகவல். இவங்க அந்த குழந்தைங்க யாருமே இன்றைக்கி உயிரோடு இல்லை அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது பெரிய இழப்பாக பார்க்குறாங்க. அது இல்லாமல் தொடர்ந்து இந்த பச்சை கலர்லாம் இருக்குது பாருங்கள், இதெல்லாம் தொடர்ந்து அடுத்தடுத்த ஃப்ளட்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பக்கம் அமெரிக்காவை போட்டு பொளந்து கொண்டிருக்கிறது மழை, பயங்கரமான மழை. அமெரிக்கா, சீனா, இந்த பக்கம் இந்தோனேசியா, மேலே பங்களாதேஷ், பாகிஸ்தான், இங்கே நிறைய பகுதியில் போட்டு பயங்கரமான மழை அடுத்தடுத்து போட்டு பெஞ்சிட்ருக்கு. அதே ஐரோப்பாவில் பார்த்தோம் அப்படின்னா இது வரைக்கும், அதாவது ஜூலை ரெண்டுலேருந்து இப்போ ஷார்ட் பீரியடில் ரெண்டாயிரத்தி முந்நூறு பேர் வெப்ப அலையினால் இறந்து போயிருக்காங்களாம். இமேஜின் பண்ணி பாருங்கள் எவ்வளோ, ரெண்டாயிரத்தி முந்நூறு பேர் வந்து வெப்ப அலையால் இறஞ்சு இறந்து போயிருக்காங்கன்றது கூடுதல் தகவல். ஸோ நான் துருக்கியில் ஆரம்பித்தேன், மறுபடியும் நான் துருக்கியோடு முடிக்க விரும்புகிறேன். ஏன்னா அந்த வரைபடத்தை பார்த்தீங்க அப்படின்னா துருக்கி சமீப காலமாக பெரிய அளவுக்கு ஒரு hub, gas hub, pipeline hub, அதாவது சென்டர் கிரியேட் பண்ணும். ஐரோப்பாவுக்கு நாங்கள் தான் உயிர் மூச்சு கொடுக்குறோன்னு சொன்னாங்கல்ல, இதுதான். இதில் அராப் கேஸ் பைப்லைன் அப்படின்றது வந்து எகிப்து, ஜோர்டன் வழியாக கொண்டு வந்து சிரியா, சிரியாவிலிருந்து துருக்கி கொண்டு போகிறாங்க.
இன்னொன்று கத்தார் வழியாகவும் துருக்கி கொண்டு போயிட்டு ஐரோப்பாவுக்கு கொண்டு போகிறாங்க. ஈரான் வழியாகவும் சிரியா வழியாக கொண்டு போகிறாங்க. இப்போ ஈராக்கு இதுவும் ஓகே பண்ணிட்டாங்க. ஈராக்லேயும் பார்த்தீங்கன்னா கருப்பு கலர் இருக்குல்ல, அதையும் கொண்டு போகிறாங்க. ஸோ இனி துருக்கியை வந்து கையில் பிடிக்க முடியாது, அந்த அளவுக்கான வெற்றி பாதையில் சென்று கொண்டிருக்கிறோம். நாங்கள் மிகப்பெரிய ஒரு ஹப் கிரியேட் பண்ணியிருக்கிறோம், இனி நாங்கள் இல்லாமல் ஐரோப்பா இல்லை அப்படின்ற நிலைமைக்கு கொண்டு வந்திருக்காங்க. இப்படி தான் ரஷ்யாவும் இருந்தாங்க. கடைசியில் எப்படி அமெரிக்கா கொண்டு வந்தாங்கன்றது வெளிச்சம். அதனால் எந்த ஒரு ப்ராஜெக்டாக இருந்தாலும் சரி உலகத்தில், எந்த ஒரு திட்டமாக இருந்தாலும் சரி உலகத்தில், இல்லை எந்த ஒரு கூட்டமைப்பாக இருந்தாலும் சரி, அமெரிக்கா இல்லாமல் போடுகிற அத்தனை திட்டத்தையும் உள்ளே புகுந்து எந்த அளவுக்கு அதை கெடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு எடுத்து வச்சுருவாங்க. அவங்க இல்லைன்னா அதுக்கான மொத்த வேலையும் பார்த்துருவாங்க. இதுக்காக தான் மொத்த டீமே அவங்களுக்கு வேலை செய்யுது. இதுதான் அவங்களுக்கு வேலையே. அடுத்த நாடுகளை கெடுத்து விட்டு அதில் வளரதான், அதில் குளிர்காய தான் அவங்களோட ம பெரிய வேலையாக இருக்குன்பது கூடுதல் தகவல். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரவிக்குமார் சோமு சேனல். நன்றி, வணக்கம்.